கோவை மாவட்டம் போத்தனூர் வெள்ளலூர் சாலை பகுதியில் உள்ள ஃபேமிலிஸ் ஃபார் சில்ட்ரன்ஸ் ஆதரவற்றோர் இல்லத்தில் ரோட்ராக்ட் மூன்றாயிரத்து இருநூற்று ஆறின் Rotaract Club of Coimbatore Spectrum, Coimbatore Penta Round Table நூற்று ஒன்று, கோயம்புத்தூர் பென்டா லேடிஸ் சர்க்கிள் முப்பத்தி ஏழு ஆகியவை இணைந்து ப்ராஜெக்ட் வீல் ஆஃப் ஹோப் என்னும் சமூக சேவை திட்டத்தின் மூலம் ஃபேமிலிஸ் ஃபார் சில்ட்ரன்ஸ் ஆதரவற்றோர் இல்ல வளாகத்தில் வீல் சேர் வழங்கும் நிகழ்ச்சி தலைவர் வின்மிதா தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் தலைவர்கள் சாத்வீகன், ஹர்ஷ்வர்தன், காடம்பரி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு குழந்தைகளுக்கு மற்றும் சிறப்பு தேவைகள் கொண்டோர் ஆகிய இருபத்தி ஒன்பது பயனாளர்களுக்கு வீல் சேர்கள் வழங்கப்பட்டன. இத்திட்டத்தின் மொத்த மதிப்பு ஒரு லட்சத்து முப்பதாயிரம் ஆகும். இந்த தொகை Rotaract Club of Coimbatore Spectrum, C P R T நூற்று ஒன்று மற்றும் சிபிஎல்சி முப்பத்தி ஏழு ஆகியவற்றின் இணைந்த பங்களிப்பை பிரதிபலிப்பதுடன் சமூகத்தின் சிறப்பு தேவைகள் கொண்டோருக்கு நேரடியாக பயனளிக்கும் அர்த்தமுள்ள சேவையாகவும் திகழ்கிறது. இந்நிகழ்ச்சியில் ரோட்ராக்ட் மாவட்ட இளைஞர் சேவை தலைவர் எஸ் ஜி சுவாமிநாதன், மாவட்ட அட்டவணையாளர் கௌஷிக், மாவட்ட வட்டாட்சியர் மந்தாகினி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். வீல்ஸ் ஆஃப் ஹோப் திட்டம் சிறப்பு தேவைகள் கொண்டோரின் நடமாட்டம், மரியாதை மற்றும் சுய நம்பிக்கையை உயர்த்தும் அர்த்தமுள்ள சமூக சேவை முயற்சியாக திகழ்ந்து வருவது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்வில் ஆலோசனை ஆதரவாளர்கள் நிரஞ்சன், ராகுல், யஷ்வந்த் பிரபு, அர்மாஷ் அகமது மற்றும் விழா நிர்வாகிகள், ஃபேமிலிஸ் ஃபார் சில்ட்ரன்ஸ் ஆதரவற்றோர் இல்ல நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
வணக்கம். ஆஹ் இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து ஃபேமிலிஸ் ஃபார் சில்ட்ரன்கிற இதுக்கு வந்திருக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா ஸ்பெஷல் சில்ட்ரன் இருக்காங்க. அவங்களுக்கு வீல் சேர்ஸ் ப்ரொவைட் பண்ண வந்திருக்கோம். ஆஹ் இந்த ப்ராஜெக்ட் வந்து எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரோட்ராக்ட் ஸ்பெக்ட்ரம் இனிஷியேட் பண்ணாங்க through our Lady Circle India, L C thirty seven and C P R T one one Penta round டேபிள்லேருந்து நாங்கள் வந்து இன்னைக்கு வீல் சேர்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அப்போ தேர்ட்டி வீல் சேர்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கோங்க. And with lot of support from the association, we are able to do so much. And uh, round table ஆர்கனைசேஷனில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து we always believe freedom through எஜுகேஷனுங்கிறது தான் எங்கள் பாலிசி. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் இந்த ஸ்பெஷலுங்கும் போது it it feels really special to be here. இன்னைக்கு வந்து இருந்து உங்களுக்கெல்லாம் பார்க்கும்போது தான் உங்க கஷ்டங்கள்லாம் தெரியுது. இன்னும் எவ்வளவோ பண்ண வேண்டியது இருக்குது இந்த இடத்துக்கு. யாருனாலும் என்ன பண்ண முடியுமோ தயவு செஞ்சு பண்ணி கொடுங்க. And thanks our area chairman Kaushik. அவர் இன்னைக்கு வந்து எங்களுக்கு ரெப்ரசென்ட் பண்ணி எங்களுக்கு பண்ணி கொடுக்குறாரு. ரொம்ப நன்றி.
சார்.